அகில இந்திய வீர வன்னிய குல சத்திரியர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் 14-ம் ஆண்டு வன்னியர் குடும்ப விழா திருவொற்றியூர் வன்னியர் திருமண மண்டபம் மேற்கு மாட வீதியில் நடைபெற்றது. இதில் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் ப. ஜெய்ஹரி நாயக்கர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் முதியோர்களுக்கு சேலை வேட்டி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் ஆர்.கே. சீனிவாசன், திருவொற்றியூர் வணிகர் சங்கம் வி. பன்னீர்தாஸ், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் பி. ஜெயக்குமார், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் PSC Sekar, R. Velayutham, V. Thennavan, R. Kannan, S. Jayakumar உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வணிக மற்றும் கண்டுபிடிப்பு டாக்டர் ஜாதி சமுதாயத்தில்.
அண்ணன் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அத்தனை பேர் சொன்னாக்கா நேரம் ஆயிடும். கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா, என் உயிரில் கலந்த உறவுகளே, உங்கள் அனைவரையும் இருக்கரம் கூப்பி அன்புடன் அழைக்கிறேன். நிறைய பேர் பசி வச்சிருக்கீங்க. ஆமாம், கவலை தோய்ந்த உங்கள் முகங்கள் கண்முன்னே நின்றாலும் என்ன செய்வது, பேசி ஆக வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போகாத இனம் வாழாது. அதே சமயத்தில் எந்த ஒரு இனம், எந்த ஒரு சமுதாயம், எந்த ஒரு ஜாதி தன் இனத்திற்காக, தன் மானத்திற்காக போராடவில்லையோ அது நிச்சயம் அழிவை நோக்கி நகரும். அது யாராக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தால் தமிழ்நாட்டுக்காக, தமிழுக்காக போராட வேண்டும். வன்னியனாக இருந்தால் உன் வன்னிய சமுதாயத்துக்காக நீ போராட வேண்டும். நீ மனிதனாக இருந்தால் உன் வயிற்று பசிக்காக போராட வேண்டும். பசியோடு வாழ முடியாது. பசியை தீர்க்கணும்னு சொன்னா அதை தீர்க்க நீ போராடணும். நம்ம செய்வதா முதல் உன் பசி, வயிற்று பசி, அது தீர்க்கணும். நீ படிக்கணும், படிச்சு பட்டம் வாங்கணும், பட்டம் வாங்கி வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் சம்பாதிச்சு நீ சாப்பிடணும். கண்டிப்பா யாரும் சரி, முதல்ல வயிற்று பசி. நீ உயிரோடு இருந்தால் மட்டுமே சாத்தியம். உயிரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் you have to survive. நீங்க சர்வை ஆகணும், காப்பாற்றப்பட வேண்டும். யாரால் காப்பாற்றப்பட முடியும்? உங்களால், உங்களுக்கு மட்டுமே உங்களால் முடியும். நீங்க நல்லா இருந்தால் உங்க குடும்பத்தையோ மற்றவர்களையோ காப்பாற்ற முடியும். அதுக்கு அடிப்படை தான் கல்வி. இந்த கல்வி மூலம் கிடைக்கக்கூடிய அறிவு, அந்த அறிவு மூலம் ஒரு ஆற்றல், அந்த ஆற்றலை கொண்டு நீங்கள் வாழ் கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஆற்றல் பேராற்றலாக இருக்க வேண்டும். அது நினைக்கும் போது கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும். தெளிவு, எதற்கு, ஏன், எப்படி என்று கேள்வி கேட்காத எவனும் ஜெயிக்க முடியாது.
மன உறுதி இல்லாத மனிதன் வாழ முடியாது. ஒரு கொள்கை, ஒரு முடிவு, அதை நோக்கி ஒரு பயணம். இப்ப இங்க வரும்போது என்ன பண்ணிருப்பீங்க? இந்த இடத்துக்கு வரோம் அப்படின்னு முடிவு பண்ணி வந்தீங்க, கரெக்டா? அப்படி இல்லாம கிளம்பும்போது கிளம்பிட்டு போறவங்க போனா இலக்கை அடைய முடியாது. இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான தனி மனப்பக்குவம் வேண்டும், மன உறுதி வேண்டும். எந்த ஒரு மனிதனிடம் மன உறுதி இல்லையோ அவன் வாழ தகுதியற்றவன். வாழ தகுதி இருக்குன்னு சொன்னா மன உறுதியோடு இருக்கும். மன உறுதி எப்படி இருக்கும்?
அண்ணா, செல்போன் செல்போன்.
Clap your hands.
அப்படியே மாலை கை பிடிண்ணா, கை பிடிண்ணா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. Okay okay okay.
Nithisha Sudhakar. Nithisha Sudhakar. Nandini Nagaraj. Shyamala Boominathan. Priya Jayaraman.
இங்க பின்னாடி நிற்கிற தாய்மார்கள் தயவு
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.